லைட்டாக கொஞ்சம் சாரியில் கொஞ்சம் சாயம் ஓட்டி இருக்குங்க. அந்த பார்டரோட சாயம் தான் அது வந்து லைட்டாக தான் இருக்கும். வியர் பண்ணும்போது ரொம்ப அந்த அளவுக்குலாம் தெரியாது. ஏன்னா இதுவே வந்து ஒரு டை அண்ட் டை பேட்டர்ன் மாதிரி தான். முந்தானிக்கு மேலே கொஞ்சம் அதிகமாக இருக்கும் லைட்டாக. உள்ளுக்குள்ளெல்லாம் சும்மா லைட்டாக தான் இருக்கும். அவ்வளோவாலாம் வியர் பண்ணும்போது தெரியாது. வெறும் நானூறு ப்ளஸ் ஷிப்பிங். நல்ல ஒரு சாஃப்ட் காட்டன் பனாரசி டைப்பில் வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி. ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணிக்கோங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிலே பண்ண பண்ண கண்டிப்பாக கலெக்ஷன்ஸ் கிடைக்காதுங்க. ரைட் சைடில் இருக்க ப்ளூ கலருங்களா? இந்த ப்ளூ கலர் ஆல்ரெடி ஓப்பன் பண்ணிட்டேன் மேம். வீடியோ கொஞ்சம் ரிவைண்ட் பண்ணி பாருங்களேன். இது நான் ஆல்ரெடி ஷோ பண்ணியிருக்கேன். Four double nine luxury collection. நானூறு ப்ளஸ் ஷிப்பிங். சூப்பரான ஒரு சாரீங்க. ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணிக்கோங்க, அப்போ மட்டும்தான் கிடைக்கும். ரொம்ப ரொம்ப நீட்டாக இருக்குது. சூப்பரான ஒரு லக்ஸரி சாஃப்ட் சில்க்கு ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங். ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணிக்கோங்க. இந்த கலெக்ஷன் லக்ஸரி கலெக்ஷன்ஸ்லாம் ஃபோட்டோஸ் கூட குரூப்பில் ஷேர் பண்ணியிருக்கேன். மைல்டாக கொஞ்சம் மிஸ்டேக் இருக்கும், அதனால தான் வெறும் ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங். வியர் பண்ணிக்கலாங்க சாரியா, சும்மா மைல்டாக மிஸ்டேக் இருக்கும், அவ்வளோதான். இனியா இனியா நெக்ஸ்ட் இந்த எல்லோ கலர் சாரி பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு எம்போஸ் பேட்டர்னில் வரும். பார்டர் நல்லா கிராண்டாக இருக்கும். முந்தானியுமே நல்லா ஒரு ஜரிகை ஒர்க்கு. வெறும் முந்நூற்றி ஐம்பது. இது இன்னும் ப்ராசஸ் பண்ணல, ப்ராசஸ் பண்ணி உங்களுக்கு டிஸ்பேச் ஆகும். வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணிக்கோங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிலே பண்ண பண்ண கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் கிடைக்காதுங்க. ரொம்ப நீட்டான ஒரு சாரி. வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங்.
Next ஒரு சூப்பரான ஒரு கிரே கலருங்க. Grey with green colour combination, bottle green colour combination. Triple nine all over India free shipping. Just triple nine all over India free shipping. ஃபாஸ்ட்டாக booking பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு பிரைடல் கலெக்ஷன், வெறும் ட்ரிபிள் நைன் மட்டும்தான். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க இந்த சாரீ, வெட்டிங் சில்க்கு. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா லக்ஸரி சாஃப்ட் சில்க்கு. லக்ஸரியில் ஒரு floral green with dark red colour, dark pink colour combination. வெறும் ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங். ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணிக்கோங்க. இதில் மிஸ்டேக்ஸ் அவ்வளோவா எதுவுமே இல்லை, இருந்தாலும் மைல்டாக இருக்கும், அவ்வளோதான். ஓகேங்களா? பட் ஆனால் சாரியாக சூப்பராக இருக்குங்க இந்த சாரீ, வேற லெவல். டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அருணே வா, லஞ்ச் பேக் அந்த ஒரு ஒயர் பை எடுத்து வந்தோம்னா ஃபோனில் அதை எடுத்துருவோம். சொன்னா அப்படியே பையன் சில்லற இருக்குதா? ஓ, உள்ள பத்து ரூபா இருக்குதான்னு பாரு. அந்த பக்கம் டிராவல ஆஃப் பண்ணு ஞாபகம்.
இருக்கா?